Hello guys, welcome back to Pavi's vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை vlog தான் பார்க்க போகிறோம். சென்னைக்கு ஒரு சின்ன ஒர்க்காக போகிறோம். அப்படியே முடிஞ்சால் சென்னையை சுற்றி பார்க்கலான்னு ஒரு பிளான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போக போகிறோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு ஆஃப் பாயில், ரெண்டு பரோட்டா, பவிக்கா கறி தோசை சாப்பிட்டுச்சு. 9:30க்கு பஸ்ஸு, 9:15 வரைக்கும் சாப்பிட்ருக்கோம். இன்னும் பஸ்ஸுக்கு போயிட்டு ஒரு அப்டேட் போகிறோம்.
அப்படியே ஆஃப் பண்ணிடுறோம்.
பேசுங்கண்ணா.
அக்கா கடைக்கு வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒரு 6 மந்த்தாக வந்துட்டு இருக்கேன். நல்லா நல்லா வெரைட்டிஸ் வந்து தோசை வெரைட்டிஸ் எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. ரெகுலராக வாங்க, எல்லாம் வந்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு.
தம்ஸ் அப். ஆ, ஓகேண்ணா.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஹாய் போடுங்க.
நம்ம U18ஆ ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் நாலாக ஆட்டையை போட்டு வந்துட்டோம். 3 பேருக்கு 4.
அவர் மொற மொறன்னு முறைக்கிறாரு.
அப்படியா?
பார்த்தாரு, மேலே கீழே பார்த்தாரு.
தேங்க்ஸ்க்கா.
ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
ஜாலியாக இருக்கு. ஆமாம், வாங்க அருணி, எங்கள் வசந்த மாளிகைக்குள்ளே வாங்க.
விழுந்துற போறேன்டி.
பார்த்து வா. அம்மா லாஸ்ட்டாக புக் பண்ணி வச்சுருக்காங்க. குலுங்குற குலுங்குல சாப்பிட்டதெல்லாம் வெளியே வரப்போகுது. ஏறினியா? மொட்டை மாடியில் இருக்கோம் பாஸ். சென்னை போகிறோம் நாங்கள்.
எனக்கே ஒரு மாதிரி நல்லா
படிச்சுட்டு இருக்கோம் guys.
Record ஆகுதா?
இப்போ நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். ஆமாம், என்ன பண்ணுறது,
எதுக்கு சென்னை போகிறோன்னே தெரியும்.
எதுக்கு சென்னை போகிறோன்னே தெரியாமல் போயிட்டுருக்கோம். இவன் எதுக்கு வந்தானே தெரியல.
டைரி மில்க் சாப்பிட போகிறோம். இந்தா, ஓப்பன் பண்ணு.
இது வந்துட்டு எங்கள் மாமா வாங்கி கொடுத்தது.
உங்கள் மாமா வாங்கி கொடுத்ததா?
ஆமாம், எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி, ஓகே, சாப்பிடுங்க.
வாந்தி எடுப்போம்னு தெரிஞ்சே வாங்கி கொடுத்துருக்காரு.
அதிசயமாக இருக்கும் உங்கள் மாமா இதை வாங்கி கொடுத்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணலை.
எங்கள் மாமா வாங்கி கொடுத்தாரு.
லவ் தான் இருக்குது போல் கொஞ்சம். டைம் என்ன இருக்கும் விகாஸ்?
11:30 மணி.
ட்ராவல்ஸ்.
ஓ, ட்ராவல்ஸா?
ஆ. Hello guys, good morning. Chennai வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் சென்னை வரோம், எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அவங்க தானே சென்னை இங்கே பாருங்க. சென்னை வந்திருக்கோம், சென்னை வந்திருக்கோம், சென்னை வந்திருக்கோம். எப்படி அந்த கார் பண்றீங்க? கலைஞர் நூற்றாண்டு நூலகம். சென்னை வந்தாச்சே.
ஃபைனலி சென்னையில் வந்து இறங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் உக்காந்துட்டே வந்து சென்னையில் வந்து
ட்ராவல். உட்காந்துட்டே வந்தியா? தூங்கிட்டு தானே வந்த?
தூங்கிட்டு வந்து வந்தாச்சு.
6:50க்கு வந்திருக்கோம்.
கரெக்டாக 6:50. என்ன போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்னொரு இடத்துக்கு போவோம்.
கிளம்பிட்டோம்.
எடுங்க எடுங்க எடுங்க.
அப்ப நானும் யூடியூப்ல வருவேனா? ஐயோ.
ஏய், வேளச்சேரி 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 வந்திருக்கோம்.
வேளச்சேரி வேளச்சேரி.
பழனி வந்திருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். காட்டுறேன். இது பேக் சைடா?
ஆளையும் தான் சேர்த்து.
ஹர்னி, நல்லா இருக்கா சாம்பார் சாதம்? உன்னோட ஃபேவரட்டா? என்ன வெக்கப்படுற? கேஷ்.
பெட்ரோல் பங்க் ரன் பண்ணுறதுல எவ்வளோ கஷ்டம் தெரியுமாக்கா? கோடி கணக்கில் காசு.
நான் சென்னை போயிட்டு வந்துட்டோம் guys.
பாதி வீடியோ எடுக்கவே இல்லை நாங்கள், ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய் பாய் பாய்.